கூட நோவு என்ன?
மெயின் மறந்துடுவாங்க.
அவர் சாப்பிட்ட சாப்பாடு என்ன?
எப்படி?
தலைமுடி வெட்டினேன்.
ஓ, தலைமுடி வெட்டனா தான் கூட்டிக்கணும். தலைமுடி எல்லாம் வெட்டிக்கொண்டு வந்து நான் செந்துறேன். என்ன செந்துறேன்? அதுக்கு கூட்டிக்கணும்.
அனைவருக்கும் வணக்கம். நான் தான் செந்தூரன்.
நான் அம்மு.
நாங்கள் இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, எங்களுடைய வீட்டான் உள்ளுக்குள்ளே இருக்கிறோம். என்ன?
ஏன் உள்ளுக்குள்ள இருக்கிறீங்க வந்து நீங்க?
உள்ளுக்குள்ள சின்ன ஒரு அலுவலாக இருக்கிறோம் இதில்.
அதோட
தானே வெளியில் போயிட்டு வந்து நாங்கள்.
அதுதான்.
டவுனுக்கெல்லாம் போய் வந்து இப்போ தான் கொஞ்சம் ரிலாக்ஸாக இதில் இருக்கு.
அதுவும் டவுனுக்கு போன கதை என்னன்னு நான் சொல்ல, ஏன் போனாங்களேன்னு என்ன? செந்திரனை பார்த்தாலே சில பேர் வித்தியாசத்துல கொடுத்து தெரிஞ்சு கொண்டிருப்பினோம் ஏன் போனாங்க.
தலைமுடி வெட்டினேன்.
ஓ, தலைமுடி வெட்டனா தான் கூட்டிக்கணும். தலைமுடி எல்லாம் வெட்டிக்கணும் வந்து நான் செந்திரனா. என்ன செந்திரன்?
ஓ.
அதுக்கு கூட்டினு வேணா இல்லையே.
வேற ஒன்று கூட்டிக்கொண்டு போவோம்.
முக்கியமான ஒரு அளவு கூட்டிக்கொண்டு போனாங்க. அது என்னன்ட்டு உங்களுக்கு நாங்க சொல்லுவோம் கண்டிப்பா. அப்ப நாங்க இன்றைக்கு ஏன் உள்ளுக்கு இருக்கிறோம்னா, வெளியில உண்மைக்குமே உங்களுக்கு தெரியும் காத்துண்டு. அப்ப அதனால நாங்கள் உள்ளுக்க வந்து இருக்கிறோம். அதோட
காத்தோட வேற எங்கண்ட முன் தகரம் இருக்குல்ல.
அது படபடன்னு சத்தம் கேக்குது.
சட சட சட
அதான் உண்மை.
அது கிழிஞ்சும் போட்டு, நான் அப்புறம் காட்டுறேன் உங்களுக்கு. அது கிழிஞ்சும் போட்டு தகரம் அடி அடின்னு அடிச்சு.
அப்ப அதனால நாங்கள் வெளியில இருந்து வீடியோ எடுக்கலாம் போயிட்டு, அப்ப நாங்க உள்ளுக்க வந்து இருக்கிறோம். இன்றைக்கு ஏன் இருக்கண்டா, நாங்க வீடியோக்களை போய் தான் பார்க்கணும். அப்ப எங்களோட வீடியோ போறதுக்கு முன்னுக்கு எங்களோட சேனலுக்கான ஃபர்ஸ்ட் டைம் வாரீங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணா நாங்க போற வீடியோ உடனுக்குடனே வரும். இப்போ வாங்கோ.
வீடியோக்குள்ள போகலாம்.
இனிமே என்றாலும் கதைங்க கொஞ்சம்.
ஓகே, என்ன சொல்லுங்க?
வணக்கம்.
வணக்கம்.
ஏன் இப்போ வந்தாங்க? நாங்க இன்றைக்கு ஏன் டவுனுக்கு போனாங்கன்னு பார்த்தீங்களாண்டா, நன்றிய தினம் எங்கட கோயில் இந்த திருவிழா.
திருவிழா.
இன்றைக்கு தான். அதுவும் நாங்க இரவுலாம்
எங்கட ஊர் கோயில் அங்கால அங்கால.
எங்கட ஊர் கோயில் நெல்லண்ட கோயில், நெல்லண்ட பத்ராளி அம்மன் சொல்ற அந்த கோயில. அப்ப இன்றைக்கு அந்த கோயிலின் கடைசி நாள், அதாவது இது வேட்ட திருவிழா, வேள்வின்றது. அப்ப இரவுலாம் நாங்க அநேகம் எல்லாரும் போறாங்க. அப்ப அதே அலுவலா நாங்கள் சாரி ப்ளவுஸ் தைக்க கொடுத்து எடுத்துக்கொண்டு வந்து கொஞ்சம் கொஞ்சம் அதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் வாங்கி கொண்டு வந்து நான் இல்லோ. அப்ப வாங்கி கொண்டு வரைக்க அப்ப செந்திரனுக்கும் ஒரு இது செய்வோம், ஆள இருக்கா அள வைப்போம்னு கூட்டிக்கொண்டு போனா நான் அவர் அளவே இல்லை. என்னதுக்குண்டா செந்திரனுக்கு நாங்க இன்னைக்கு தோடு குத்தி நாங்கள் கொண்டு போய், இங்க பாருங்க என்ன சார் காது பாருங்க செந்திரன் காதை இங்க பாருங்க. ஆனா உண்மைக்குமே ஓ, தோடு குத்தத்தான் கூட்டிக்கொண்டு போனாங்க.
சும்மா ஜொலிக்குது.
ஒரு சொட்டு கொடுத்தியாலே இல்ல செந்திரன். கண்ணீரே வரல. நான் எங்க நான் உண்மைக்குமே போய் செந்திரன் என்ன செஞ்சான்?
என்ன அழுகுறது?
எனக்கு மூக்குத்தி குத்த போ அம்மா அந்த காலு கையெல்லாம் முடிச்சு அம்மா விடுங்க அம்மா அழு குத்த வேணாம் அழுது, அந்த குத்த போற அண்ணாவையெல்லாம் அழுது அப்படி இருந்தான் செந்திரன். உங்களுக்கு நான் அந்த வீடியோ போடுவேன். செந்திரன் தோடு குத்துறது பாருங்க. சத்தமே இல்லை, ஒன்றுமே இல்லை. கதை வச்சு அப்படியே போய் சாணிக்கிறீங்க.
என்னத்தை கத்துறது?
அதுதான்.
குத்தட்டு கொண்டு இருந்தா லைட்டா நொந்தது, சரக்கு சரக்குன்னு அப்படியே இருந்துச்சு.
வலிக்கலையே உங்களுக்கு உண்மையா? ஐயோ, அதுதான். இது ஒண்ணு நான் பார்த்தோம்னா அப்படி பில்லு பில்லுமா போச்சுது. சலக் சலக்குன்னு சத்தம் கட்டுன்னு பேசாம நிக்கிறாரு, ஆடவும் இல்லாம சேவும் இல்லாம. அப்ப இன்றைக்கு நாங்க அப்ப சேர்ந்து தோடும் குத்தி கொண்டு வர இப்ப லேட் ஆயிட்டு.
அதோட வந்து மதியம் ஆயிட்டு.
அப்ப அதனால
தோடெல்லாம் குத்தி டவுனுக்குள்ள இந்த சாமான்கள் எல்லாம் வாங்கி கொண்டு வர லைட் டைம் ஓகே வந்துட்டு, மதியத்துக்கு உரிய டைமா வந்துட்டு.
அதுதான். அப்ப இன்றைக்கு செந்திரன் எங்களுக்கு இன்றைக்கு அதுவும் வெள்ளிக்கிழமை தானே, அதுவும் கோயிலுக்கு போறபடியா மரக்கறி. அப்ப செந்திரன் இன்றைக்கு எங்களுக்கு என்ன சாப்பாடு வாங்கி தந்தாருன்னா பிரியாணி.
பிரியாணி.
அதாவது மரக்கறி பிரியாணி. உண்மைக்குமே எங்களோட கிளாஸுக்கு நேர அந்த கடை சாய் ராமண்டு.
ஏற்கனவே சாப்பிட்டு பார்த்துருக்கேன்.
ஓ, அப்ப நான் தான் சொன்னேன், செந்திரன் செந்திரன் சாப்பாடு வாங்கணும்னு நான் சொன்னேன். நாங்கள் ஏனெண்டா வெள்ளியில கூட அநேகம் எல்லாருமா பெட்டையில எல்லாருமா காசு போட்டு வாங்கி சாப்பிட்ற வழமை. அப்ப செந்திரன் சொன்னேன், இந்த கடையில நல்லா இருக்கும், நாங்கள் ரெண்டு பேரும் வாங்கி சாப்பிடுவோம்னு சொன்னான் செந்திரனுக்கு. செந்திரன் சரி அப்ப வாங்குவோம்னு. செந்திரன் சாப்பாடு தூக்கி காட்டுங்க, இங்கே தாங்க, நான் எல்லாருக்கும் இங்க பாருங்க, நான் இன்றைக்கு என்னென்னு நான் தான் எடுத்து தரப்போணும் உங்களுக்கு.
இங்க இருக்கு சாப்பாடு.
நீங்க ஃபர்ஸ்ட் டைம் இல்லை இந்த கடையில சாப்பிடுறது.
எடுத்தாங்க. பின்ன நீங்கள்லாம் என்ன சொன்ன நீங்கள்?
இல்ல அதுதான் ரெண்டு பார்சல் வாங்கினாங்க. ஏனெண்டா நாங்கள் பிரியாணி என்ன படிக்க அது இங்க வேறுங்க. இது என்ன செந்திரன் தெரியுமா?
பாயாசம்.
பாயாசம். இந்த வெள்ளிக்கிழமை என்னபடியா பாயசம் எல்லாம் தந்தவங்க. பாயசம் உங்களுக்கு உண்டு எனக்கு உண்டு பாயசம்.
ஓகே.
அதே மாதிரி வடை தந்துச்சாங்க, உங்களுக்கு உண்டு எனக்கு உண்டு.
என்ன சின்ன வடை?
குழம்பு தந்தாங்க, உங்களுக்கு உண்டு எனக்கு உண்டு.
என்ன குழம்பு?
மிளகறி குழம்பு.
மரக்கறி குழம்பு தான் தண்ணி மாதிரி கிடக்கு.
அது அப்பளம் தந்தவங்க, உங்களுக்கு ரெண்டு எனக்கு பாதி. இங்க
அப்போ நீங்கள் சாப்பிடல தானே பெருசா?
அடுத்த மிளகாய். சரி ஓகே, இது இங்கே அலை இருக்கட்டும். எப்படியும் பிரியாணியை பாருங்க, ஒன்றைக்கு ஒரு வித்தியாசமா இருக்கும். நான் தான் செஞ்சு எடுத்து காட்டுவேன் ஃபர்ஸ்ட். இங்கே ஒரு கிட்ட வந்து பாருங்க வினுஸ். நீங்க வினுஸ் நீங்க மயங்கி போடுவீங்க, மெய் மெய் மறந்து போடுவீங்க.
அவர் சாப்பிட சாப்பாடு என்ன
எப்படி
பிரியாணிக்குள்ள என்னென்ன கிடக்கு?
பிரியாணிக்குள்ள
இது என்ன கடலை கத்தரிக்காய் குழம்பு, இது பருப்பு, இது ஒரு பூசணிக்காய் மாதிரி கிடக்கு. அடுத்த வெங்காய சம்பை. ஒரு பிடிக்கொண்டு பிடிப்போமே.
ரைட். நாங்களாம் தெரியுமா டிஷ் எடுத்துக்கொண்டு வந்து எல்லாத்தையும் போட்டுட்டோம். நாங்கள் என்ன செய்யறோம்னு பாத்தீங்களா?
கோப்பையில எடுத்து கொண்டு வந்துட்டு கறியில மிளகாய் எல்லாத்தையும் வச்சுக்கோ.
இதுக்கு எடுத்துக்கொண்டு வந்தேன் நான் வைக்கிறதுக்கு. இதை வையுங்க சந்திரன்.
இதுக்குள்ள பின்சு போட்டு வைப்போம்.
ஓ வின்சுக்கு வைப்போம்.
எப்படி வேற வடியை பார்த்தீங்களோ?
ஐயோ என்ன சத்தம் என்ன? ரைட்.
நான் இப்படி வச்சு சாப்பிடுப்பேன் பையோடு.
நீங்க எப்படி வச்சு சாப்பிட போறீங்களா? ஓகே, பாத்தீங்கண்டா என்னென்னு பாத்தீங்கண்டா கடலை கத்தரிக்காய், இஞ்சால பூசணிக்காயும் மரவள்ளி வெள்ளைக்கறி, பருப்பு.
ஏதோ போட்டு கிடக்கு சொல்லிட்டு. சரி ஓகே சாப்பிடுவோம்.
நீங்க சொல்ற மாதிரி தான் சாப்பிட வேண்டியதுதான்.
நீங்கள் தெரியும் தான் ஒரு புடி பிடிக்காம விட மாட்டீங்க.
நீங்க தான் சாப்பிட போறீங்க. சாப்பிட பார்த்தா எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
நல்லா இல்லாட்டி நீங்கள் சரி என்ன
உண்மையுமே குழம்பு கறியும் போடுற அது ஒன்று இன்னும் டேஸ்டா இருக்கும் குழம்பு.
உண்மைக்குமே குழம்பு நல்லா இருக்கும். ஆனா என்ன உண்டு, நாங்க கேர்ள்ஸா இருந்து சாப்பிட நல்லா இருக்கிறது. இன்றைக்கு கொஞ்சம் இதா கிடக்கு.
இன்னொரு சாப்பிடுறியா? பேபிலியோ?
சும்மா சொன்னேன். நல்லா இருக்கு. எனக்கு பசி இல்லை. ஏனென்றால் இப்பதான் பெரிய ஒரு மாம்பழ ஜூஸ் வாங்கி குடிச்சேன். இருந்துரு.
சின்ன இல்லை, பெருசா?
பெருசு. அதுவும் தனியா. சந்திரன் சொல்ல போறோம், அது தனியா. சந்திரனே அந்த டின் ஜூஸ், ஆப்பிள் ஜூஸ் வாங்கி குடிச்சவர். அப்ப நான் மாம்பழ ஜூஸ் சின்ன தான் வாங்கி குடிக்கிறேன். எனக்கு மாம்பழ ஜூஸ் சரியான விருப்பம். அப்ப குடிக்க பார்த்தா அது காணாம இருந்த பொக்கா. அதுவும் காலையில இருந்து சாப்பிடாம போனாங்க, வேலைக்கு போயிட்டோம். அப்ப சரி என்னோட பெருசு வாங்கி குடிச்சேன்.
சின்ன காணாவா?
நல்லா எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
பரவாயில்ல, சாப்பிடலாம்.
பரவாயில்லையே. நீங்க மரக்கறி என்றாலே நல்லா பிரியாணி நல்லா இருக்குது.
ஒரு பார்சல் 400 ரூபா.
அது பிரியாணி என்ற விட மற்ற சாப்பாடு 350 ரூபா. நார்மல். குத்தரிசி சாப்பாடு 300 ரூபா. இது பிரியாணின்றது கொஞ்சம் ஸ்பெஷல் தானே. அப்ப ஆனா அப்படி போட்டவங்க, ஆனா இது பிரியாணி அரிசின்றது இல்லை, அப்படி இல்லை, அந்த பாஸ்மதி அரிசி இல்லை, சும்மா கிரிச்சம்பா. ஆனா நல்ல டேஸ்ட், சரியான விருப்பம்.
நல்லா இருக்கு. என்ன, அதாவது சைவ கடை தானே அது.
சொல்லு.
மச்சம் ஒன்றுமே இல்லை, ஃபுல்லா எல்லாமே சைவம் தான்.
சைவ கடை ஃபுல்லா. ஏண்டா, நேர சாய்பாபா கோயில் இருக்கு பக்கத்துல.
அது பக்கத்தால உள்ள கடை தான்.
அப்ப நேரா அப்படியே நல்ல சாப்பாடு கடை. உண்டை கண்டு அவ்வளோ சனம். ஏனெண்டா அதான் அதுல இந்த அக்கா எல்லாம் காய்ச்சேனம் வெள்ளிக்கிழமை என்று நூறு தட்டு விட்டு சமைக்கிறீல போல இருக்குண்டு.
அதோட கோயில் நாள் வேற. எல்லாம் வாங்க, எல்லாம் எட்டு பார்சல், ஏழு பார்சல்.
அதுதான். இது கொஞ்சம்
ரெண்டு பார்சல் கேட்கிறாக்களுக்கு தான் 300 கொடுக்கணும். எட்டு பார்சல்னா வெயிட் பண்ணுங்க.
இல்ல வந்து உண்மைக்குமே அங்க நெருக்கடிமே சனம். வெள்ளியிலன்றது எல்லாம்.
சைவ கடைன்றபடியா எல்லாமே அங்க போயிடும்.
மடாவில் வாடா அப்படி எல்லாம் தரபடியா நல்லது.
அது வந்து வெள்ளை கலர் பாயசம் இல்லை, ரோஸ் கலர். Rose colour.
அது ரோஸ் கலர் கலரிங்.
அப்படியா?
கலரிங் தான் போட்டிருக்கோம். உங்களுக்கு வடை வச்சதா? ஆ.
தந்தது.
எனக்கு நல்ல விருப்பம் இந்த சாப்பாடு. ஆனா, நாங்களும் சுந்தரன் ஒவ்வொரு வெள்ளியிலே வாங்கி சாப்பிடலாம் தெரியுமா?
ஒவ்வொரு நாளும் வாங்கி சாப்பிடுவோம்.
ஒவ்வொரு நாளும் இப்படி தர மாட்டேனா?
இல்லை, வேற எங்க நம்ம வாங்கி சாப்பிடுவோம்.
சரி, அப்படி சாப்பிடக்கூடாது. வெளியில என்ன சொல்ற, மரக்கறி தானே, இப்படி வித்தியாசமா செஞ்சு சாப்பிடவும் நல்லா இருக்கும். எங்களுக்கு நல்லா இருக்கும். மற்ற எங்களுக்கு கொஞ்சம் லீவு தானே. சொல்லுங்க, உங்களுக்கு கடை சாப்பாடு சரி வரா?
உங்களுக்கு ஒரு சாப்பாடு தான் சரி வரும்.
யாருக்கு?
உங்களுக்கு.
எனக்கு பிடிக்கும் தான். அதுக்காக டெய்லியும் சாப்பிடக்கூடாதான். நான் எனக்கு பிடிக்கும், தந்தா சாப்பிடுவேன். ஆனா சாப்பிட்றேன் திரும்ப அப்படி.
வீட்டில் சாப்பிட்டா அவன் சாப்பிட உண்மையிலே நல்லது. கடலை கத்திரிக்காய் எல்லாம் போட்டு நாங்கள் செஞ்சு சாப்பிடலாங்க.
நீங்கள் வித்தியாசம் நாங்கள்லாம் சொல்லுறேன். எனக்கு
தோடு குத்தி கூட நோயில இந்த மிளகா கடிச்ச நோய்க்கு கொஞ்சம் குழம்பு ஊத்துங்க.
எனக்கு என்ன தெரியுமா சுந்தரன், இது நான் இது உண்மைக்குமே இந்த கடையில் நல்ல சாப்பாடுன்னு தெரியாதான் எனக்கு. அப்ப நான் ஒரு நாள் வாங்கி சாப்பிட்டே இல்லை. அப்ப அன்னைக்கு கிளாஸ்ல இருக்க தரந்தா கிளாஸ்ல இதுன்ற பிள்ளையெல்லாம் சொல்லிச்சு நல்லா இருக்கும், ஒரு நாள் வாங்குவோம்டா. அப்ப எல்லாரும் ஒரு மாசம் இல்லாம வாங்கி சாப்பிட்டாங்க.
ஒன்றை டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு.
அப்ப நல்லா இருந்துச்சு உண்மைக்குமே வாங்கி சாப்பிட்டு பார்க்க.
அதுக்கு அப்புறம் ஒரு குடி ஒன்று குடிப்போம்னா.
அப்ப உங்களுக்கு சொல்லி ஒரு நாளை வாங்குவோம்டா. அதே மாதிரி இன்றைக்கும் உங்களோட கதவு வேலையும் அதே மாதிரி முடிச்சிட்டு பெரிய ஒரு சந்தோஷம். வேற கதவு வேலை முடிஞ்சுது.
கதவு வேலை முடிஞ்சு ஃபினிஷிங்.
நேற்று செந்திர உண்மைக்குமே நித்திர சொல்றேன், ரெண்டே தானே எனக்கு நிம்மதியா இருக்கா நித்திர உள்ள. நாங்கள் ஏன் சென்ற நிம்மதியா இருந்தீங்க. இந்த கதவு வேலை எடுத்தது அவருக்கு என்னன்னு சொல்றேன், அந்த கொஞ்சம் பிரச்சனையில வேற வேற யோசிக்க வலிக்கிட்டார், ஐயோ குடுக்கலாம் போயிருமோன்றவர். சந்திரனுக்கு தோடு குத்துனா என்ன ஒரு ரியாக்ஷனுமே இல்லாம இருக்கிற. சொந்த வலிக்க இல்லையோ உங்களுக்கு? இரும்பு தானப்பா. ஐயோ கடவுளே இயேசுவே.
ரத்தத்தை வேற இல்லைன்னு சத்தம் இல்லை சுந்தரன் உங்களுக்கு. நைஸ், நல்லா இருக்கு. இங்க பாருங்க. நைஸ், நல்லா இருக்கு.
சும்மா வடை எப்படி இருந்தா?
வடை நல்லா இருந்தா.
அதான்.
நான் சாப்பிட முடிச்சுட்டேன். எப்படி இருக்கு உங்களுக்கு?
சாப்பிடலாம்.
எங்களுக்கு தான் கொஞ்ச நாளெல்லாம் எங்களை வீடு பறந்து போயிரும் போல எங்களுக்கு.
புயல் மழை புயல் காத்தடிக்கும், அதோட நிற்க வேண்டியான் தாரம் எல்லாம் பறக்கும்.
அதோட நாங்கள் இடம் பெயர்ந்துருவோம் என்ன சுந்தரன்?
ஒரு தாரம் கலட்டினா இடம் பெயர்ந்துடும். அப்படின்னு கலட்டும்.
இந்த காண்டான காத்துக்கு அப்படி பறக்குது எல்லாம். உண்மைக்குமே சாப்பிட்டு நல்ல நிற்கும்.
திருப்பி பின்னர ஒழும்பினோன்னே ஒரு டீ ஒன்று அடிச்சு திருப்பி சாப்பிட்டு கடையில் வந்து உண்மையில திருப்பி படுத்தா நல்ல நித்திரை வருமே.
ஓ. அப்படி இல்லை, நித்திரை கொஞ்சம் கொண்டுட்டு இன்றைக்கு கொஞ்சம் வேலை இல்லை. இன்றைக்கு நான் அப்புறம் நான் நித்திரை இல்லையா?
நானும் கல் ஏற்ற போகிறேன். வேண்டாம், அண்டை ரெண்டு லோடு ஏற்றினாங்க. ஒரு லோட் கிடக்கு மிச்சம். அதை வாசல்ல விட்டுட்டு வந்துட்டேன்.
அதுதான் மாமா அடிக்க போகணும்டா போன்.
ஏத்து ஏத்துன்னு சொல்லி களைச்சி போட வரும். நான் ஏற்றிருப்பேன். வேலை செஞ்சு கொண்டு இருந்தபடியா நேரம் இல்லாம போச்சு.
உண்மைக்குமே இந்த கறி இருக்கிறது நல்லா இருக்கு என்ன சுந்தரன்?
கறி இல்லாட்டி உண்மையிலேயே சொல்றேன்னு சாப்பிடுவேன்.
உங்களுக்கு இன்றைக்குமே சந்திரனுக்கு கறி பிரட்டலா வச்சாலும் புல, பிரட்டலா வைக்காட்டியும் புல.
பிரட்டலா வைக்கணும். கத்தரிக்காய் கடலைக்கறி மட்டும்தான் பிரட்டல். மச்சபடி வேற கறியல்.
சரி வேற. ஆனா என்ன, எனக்கு எல்லாம் பிரட்டெல்லாம் நல்லா இருக்கும்.
தோடு ஊத்தின கடையில் அந்த அண்ணன் சொன்னார், ஃபார்மசியில் ஸ்பிரிட் இருக்கா, வாங்கி வேட்டுமா உடனே மாறும்.
சரி விடுங்க.
ஏன்னா நாளைக்கு நான் வேலை போயிடுவேன்.
மற்ற என்ன, நீங்க முழுவ
கல்லே தோணும். அவ்வளோ வேலை அடக்கணும். நான் நினச்சது இன்றைக்கு படுத்து நிற்று விடணும் உண்டு.
எனக்கு இன்றைக்கு எவ்வளோ வேலை இருக்கு தெரியுமா? அது உங்களுக்கு
இந்த கோயிலுக்கு போகிறா இல்லை, அதுபடி அதுக்கான வேலை வேறு. இமெயில் சேவ் பண்ண வேணாம், சாரி லைன் பண்ண வேணாம், இந்த மோதிரங்கள் காப்போல் எடுத்துக்கிறது வச்சுக்கணும் ரெடியா.
இது உண்மைக்குமே பெரிய ஒரு வேலை. அது உலகத்திலேயே அதுதான் பெரிய வேலை எனக்கு.
மற்றபடி வேலை என்ற இவங்க இல்லை.
மற்றபடி பெரிய அளவுக்கு இல்லை வேலை, அது எனக்கு தெரியும்.
பெரிய அளவுக்கு இங்கே வராதானே வேலை. சின்ன வீட்டில் இருக்கிற என்ன பெரிய
சின்ன வீட்டுல இருக்கிறான் பெரிய வேலையே அது. ஏனண்டா இது பெரிய வீடாண்டா என்ன செந்திர உண்மையை சொல்லட்டும். பெரிய வீடாண்டா எல்லாம் பொருளை எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் எல்லாம் ஒரு ஒரு அறைக்கு வைக்கிறபடியா கொஞ்சம் கிளீனா இருக்கும். இது எல்லாத்தையும் ஒன்றுக்க வைக்க மூச்செல்லாம் அடைக்க ஆக்கள் இருக்கிறார்கள். இதெல்லாம் செய்யுமே வேலுக்கு.
உங்களுக்கு
அப்ப அதே என்ன இப்ப நேற்று உங்களோட கதவு வேலை முடிஞ்சிச்சு. அப்ப நேற்று என்ன நாங்கள் சொன்ன வேற எப்படி இருந்துச்சுங்க?
எங்களுக்கு சந்தோஷமா நல்ல நீட்டாக இருக்காங்க கதவு.
உண்மைக்குமே?
இன்னும் ஒரு கதவு அடிக்கணுமா?
சோ.
அதாவது இந்த அடுத்த காணிக்கான் இன்னும் ஒரு கதவு அடிக்கணுமா?
அதை எப்படி அடிக்கிறது?
அதையும் இப்படி டிலே பண்ணாங்க நாலஞ்சு நாள். நாங்கள் நாலஞ்சு நாள் டைம் எனக்கு தந்தா தான் நீட்டாக வேலை செஞ்சு நான் உங்களுக்கு தரக்கூடிய மாதிரி இருக்கும்.
ம் ம்
சொல்லுவாங்க அவர் போறது இல்லோ, எனக்கு வேலை இருக்குது, அந்த அலுவல் கிடக்காம வெளுக்கிற போறாராம்.
அவரும்
அதுபடியா அவர் அந்த கதவை அடிச்சு தான் பார்க்கணும்னு.
அதுதான் அவர் ஒன்றை பார்த்துட்டு போவோமேன்ட்டு போயிருக்கு. அதோட அவரும் அவர்லேயும் பட சொல்லக்கூடாது. மற்ற கொஞ்சம் வேலை கொடுத்தா கொஞ்சம் லேட் ஆகும்.
அவ்வளோ நாள் நாலஞ்சு நாள் டைம் தந்தா தான் செஞ்சு தரக்கூடிய மாதிரி எங்களுக்கு இருக்கு.
நாலு அதோட இவருக்கு நிறைய
என்ன வந்து இருக்கிற வேலையும் கவர் பண்ணி தான் இதையும் பார்க்கணும். அதோட வந்து உண்மையிலே எனக்கு சரியான தடங்கலாக வந்துடுது
இந்த முறை. ஆனா ஒரு நாள் இப்படி வேற இல்லை.
ஒரு நாளும் வந்தது இல்லை. இந்த முறை சரியான தடங்கலாக வந்துடுது. எனக்கு என்னன்னு தெரியல, பார்ப்போம்.
சரி, இப்ப அங்க மன சந்தோஷமா தானே இருக்கான்?
என்ன பொலிஸ் பிடிச்சதோடான் கொஞ்சம் உருகிட்டேன். போலீஸுக்கு வந்து 25,000 கட்டினது, லோயரு கொடுத்தது கொண்டது. அடுத்து வந்து நாங்கள் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் வரண்டாலே டைம் டைம் தான் முக்கியம் வேணும். கதவு வேலை என்ன செய்யணும், காண வெளியே போனால் 3-4 மணி அங்கே கோச்சு முடியாது.
உண்மைதான்.
இருந்து பார்த்தா கூப்பிட மாட்டேன். லோயரை போய் கடை சொல்லிவினோம், உங்களுக்கு கேஸ் வேறே இல்லை, நீங்கள் போலீஸ் ஸ்டேஷனில் போய் கதைங்க. போலீஸுக்கு போனால் அவியல் அப்புறம் டேட் போட்டு தருவினோம். நாளைக்கு நாளைக்கு வாங்க கொண்டு டேட் போட்டு தர. திருப்பி நான் ஒரு நாள்லாம் வேலை செய்வேன். அடுத்த நாள் போயிடுவேன். போனால் திருப்பி 3 மணி 4 மணி ஆகும்.
உண்மைதான். ஆனா அது இல்லாட்டி உண்மைக்குமே இல்லாட்டி சந்திரன் இப்ப இரவு பகலா வேலை செஞ்சிருந்தா 2 நாள்லயே முடிச்சிருப்ப.
விடுபட்டு போட்டு கதவு கொஞ்சம் 2 நாள் போயிருக்காத, ஒரு 3 நாள்.
2 நாள்ல இரவு ஃபுல்லா வேலை செஞ்சு
சாமான் இல்லை, தோது இல்லை எங்களுக்கு சாமான். வெளியில கடையிலே தான் நான் போய் நான் அடிக்கணும். இப்ப கதவு வேலை செஞ்சோன்னு இருந்தா எங்கண்ட வீட்டை சாமான்லாம் கிடந்துச்சுன்னா நாங்கள் அங்கே வீட்டிலே வச்சு எவ்வளோ நேரம் செஞ்சாலும் அடிக்கலாம்.
அது
கடை அவங்க 6 மணியோட பூட்டிடுவாங்க.
உண்மைதானே அது.
அதுபடி ஒன்றும் செய்யல.
சரி விடுங்க விடுங்க. நான் ஃபீல் பண்ணாங்க. இப்ப அங்கே சந்தோஷமா இருக்கிறாரா? நான் உங்களோட கதவை பார்த்துட்டு சொன்னவர் உண்மைக்குமே நல்ல சின்ன பிள்ளையா இருந்தாலும் நிறைய நல்ல வேலை செய்யற நல்லா இருந்துச்சு கதவு உண்டு. ஆனா உண்மைக்குமே அந்த கதவு வித்தியாசமான மாடல்ல வந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
என்ன பெரியம்மா கண்ட கதவு எங்கண்ட மாமா அடிச்ச மாதிரி தான் மாடல். அது 8 அடி, இது 10 அடி. அந்த நடுவுல ரெண்டு கொண்டு வரல மஞ்சள் கலர் கோட் கலர் வேணும். அவர் சொன்னார் அது வேணாம், கருப்பு கலர் அடிப்போம், கொஞ்சம் வித்தியாசமா இருக்கட்டும். தேவை புரோது என்ன பெயிண்ட
மாத்தலாம். ஆனா உண்மைக்குமே அது நல்லா இருக்கு பாக்க.
அதோட வந்து குருசும் வரையில தாவில் வேதம் சைவமாம்.
வடிவா இருக்கு.
இப்போ தீவகனி வைப்போம்னு சொல்லி தீவகனி தான் வச்சது. வீசண்ட வீடியோவில் தெரியும்.
ஓ, அதான்.
பார்ப்பீங்க வீசண்ட வீடியோவில்.
அப்ப நாங்கள் அப்ப என்ன செஞ்ச வீடியோ முடிப்போம் என்ன?
வீடியோ முடிப்போம்.
ஓ சரி, அப்ப நாங்க இதோட இந்த வீடியோ முடித்துக்கொள்ள போறோம். இது ஒரு நார்மலான வீடியோ தான், சமாளிச்சு பாருங்க.
பாயசம் ஓகே, பாயசம் எல்லாம் விட்டாச்சு இதுக்குள்ள.
குடிக்க போறோம். குடிங்க நீங்க, நல்லா இருக்கு நீங்க. ஆனா சாப்பாடு இந்த டேஸ்ட் இல்ல பாயசம்.
பாயசம் வந்து அந்த பாயசத்துக்கு உண்மையிலேயே பாயசத்தை காணையில் நீங்களே பாருங்க, தண்ணியாக தான் கிடக்கு. இது எனக்கு என்னன்னு சொல்ல விளங்கியல எனக்கு.
ஐயோ உண்மைக்குமே இது பாயாசத்தை பார்க்க சீனியும் கலரிங்கும் போட்டோமே கடவுளான இருக்கு பால்.
இங்க வெறும் தண்ணி தான் நீங்க.
என்னடா அந்த சவ்வரிசி சாமி அப்படி உண்டு.
ஒன்றையுமே காணல. இதை நான் குடிக்கிற நேரம் எங்கண்ட தண்ணியை குடிச்சு வாடி வயிறு.
ஆனா உண்மைக்குமே இல்ல சந்திரன், நாங்களும் சாப்பிட சில டைம் மோர் தர்றவினா அது நல்லா
அப்ப நான் நினைக்கிறேன் இது சர்பத் மாதிரி கிடைச்சிருக்கு.
அப்படி போலாங்கடா.
தண்ணி கூட குடிக்கட்டும்.
அப்படி போலாங்கடாக்க இந்த மோர் தர்ற வினமும் நல்லா இருக்கும். அப்ப நாங்க என்ன செய்வோம், இதோட வீடியோ முடிப்போம் என்ன அப்ப?
வீடியோ முடிப்பு. நாங்களும் குறை சொல்லக்கூடாது, கடையில கட்டி போட்டு.
ஓ, அதுதான்.
அவியல் என்ன மாதிரி செஞ்சுச்சுன்னு உங்களுக்கு தெரியாது.
ஆனா
நாங்களாம் தப்பா நினைச்சிட்ட மாதிரியா பாயாசம்.
பாயாசம் தான் அது. அப்ப நாங்கள் இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ள போறோம். என்ன கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு புதிய வீடியோட
நாளை சந்திப்போம். பாய்.